வணக்கம் அக்டோபர் முப்பது பசுமன்ல அண்ணன் வாண்டையார் ஒரு பூஜை ஒரு பூஜை பண்ற பூசாரியை ஒரு அடி சொல்லி பெரிய லெவலுக்கு ஹைலைட் ஆன ஒரு விஷயம் வந்து அண்ணன் வாண்டையார் அடிச்சது வந்து தப்புதே அதுக்கு மன்னிப்பு அவரும் அவர் மன்னிப்பு கேச்சுன்னா மன்னிப்பு கேட்பார் ஏன்னா அவருக்கு வந்து அது கோயில் கோயில் இருக்க பூசாரி தான் எல்லாமே ஆனால் இது வந்து இப்ப அண்ணனுடைய நலன் விரும்பியா செஞ்சுவேன் பசுமன் முத்துராமலிங்க தேவர் மேல ஒரு கொலை அது அதை வந்து அவர் அக்யூட்டல் ஆகி அக்யூட்டல் ஹானரேட்டல் அவருக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி விடுதலை ஆகியும் கூட அவரால் நாலு வருஷத்துக்கு மேல உயிரோட அது ஒரு ஸ்ட்ரெஸ் மனசுக்குள்ள மனசை போட்டு அழுத்திரும் கவலைப்படுத்திடும் நம்மளோட உடல்நிலையை பாதிக்க வச்சிடும் எல்லா வேலையும் செய்யக்கூடிய விஷயம் சாதாரணமா ஒரு அரசியல் கைதியா பத்து வருஷம் கூட ஜெயில இருந்தாலும் கொலை கொலை முயற்சி எனிமிட்டி இப்படி உருவாக்கிட்டாங்கன்னு நம்மளால ரொம்ப நாள் காலம் தரலாம் யாராவது அது நம்மளை வேற மாதிரி கஷ்டப்படுத்திருக்கோங்களே அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு இப்ப உங்களை தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணது ஒரு குரூப் அதுக்கு இடம் கொடுத்துட கூடாதுன்ற கதை பதிவு பண்ணனுக்கு நான் ஒரு சீக்வன்ஸா பாத்துக்கிட்டே இருக்கேன் நான் சாதாரணமாக நான் வந்து எங்க நாங்க தனிப்பேரின அரசியல தவிர்த்து வேற எதுவுமே பேசவே இது வந்து உங்க உங்க மேல உள்ள அக்கறையினாலையும் அது வந்து சட்டியில இருந்தாதே ஆகப்பையில வரும்ன்ற மாதிரி நீங்க எல்லாம் எங்களுக்கு முன்னாடி முன்னெடுத்திருக்கீங்க குட்டியுண்டு வருத்தங்கள் அப்படின்னா நீங்க அரசியலா எமர்ஜி ஆகலைன்றது ஒரு வருத்தம் இருக்குது தான் நாங்க தனி செயல்படுறோம்ன்ற மாதிரி சேர்ந்து செயல்படுறதா இருந்தா கூட உங்களோட எழுபது வருஷம் உழை எழுபது வயசு இருபது வயசில் வந்திருப்பீங்க ஐம்பது வருஷம் உழைப்பு அதை நீர்த்து போக செய்கிறதுக்கு உண்டான திட்டமிட்டு ஒரு சிலர் செயல்படுற செயல்பாட்டினுடைய வெளிப்பாடுகள் தான் இப்படியெல்லாம் நடக்கிறது அதுக்காக தான் பேச்சு அறநூறு கிலோமீட்டருக்கு அந்த சைட்லேருந்து அவங்க வந்து காலையில் ஏழு மணிக்கெலாம் வந்துட்டு இந்த அன்னதானத்துக்காக இந்த விழாவை சிறப்பிக்கணும் ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் ஒரு ஆர்கனைஸ்டாக வந்து ஒரு வேலை ஒரு பத அவங்க ஒரு ஒரு மாதம் அவங்க வேறு எந்த வேலையும் பார்க்கல இந்த வேலை தான் பார்த்து அவர் வந்து ஏழு மணிக்கு வந்த வந்தவரை இந்த சண்டை நடக்கிற வரைக்கும் பார்க்க விடல அவர் கூட வந்தாட்டில் ஒரு நாலு பேர் தான் உள்ள வந்து ஆனால் புதுசாக இதில் வெள்ளக்காரன் பேரில் என்ன பண்ணுவாங்கன்னா நீ யாரு ஐயா நாங்க வந்து நான் வந்து செட்டியார் சமூகம் ஏன்னு சொல்றாரு செட்டியார் சமூகமா சரி என்னுடைய நோக்கம் செட்டியார் சமூகத்தை காப்பாற்ற காப்பாத்தியா இன்னொரு செட்டியார் அந்த வெள்ளக்காரனுக்கு எடுவடியா இருக்கக்கூடிய சமுதாயத்தை தொண்டு செய்யணும் செட்டியார் கூட ஒம்பல் அந்த தொண்டு செய்யணும் சமூகத்தை காப்பாற்றணும்னு சொல்றாரு அவர் அப்படின்னு அவரை காப்பாத்திக்கிறக்கே போராடுவா ஐயோ இதனால அது பெரிய ஒரு எனிமிட்டி வந்துருச்சு இதை வந்து அவன் வந்து கல்கட்டால வந்து இறங்கின நாள் வந்து இந்த நாட்டை விட்டு வெளியே போறது வரைக்கும் வேலை பார்த்தேன் வெளியில போகணும்னு முடிவு எடுக்க போகும்போது என்ன பண்றாங்க கேட்டான்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு வே அவனுக்கு அவனுக்கு ஏற்ற ஒரு ஆள் ரெடி பண்ணுறா அது என்னடா காங்கிரஸ் அப்படின்ற மாதிரியான கணக்கில் ரெடி பண்ணி கொடுத்து போகிறது மாதிரி சமுதாயத்தில் எமர்ஜ் ஆகி வரக்கூடிய ஒருத்தருக்கு இது ஆக்சுவலாக இதனுடைய ஏன்னா நான் ஸ்பாட்டில் இல்லை எனக்கு வந்து ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் அப்படின்னா அரசியல் வந்து ஒருத்தருக்கு துளிர் விடுது நீங்கள் ஆளுங்கட்சி கூட நல்லா இருக்கீங்க அண்ணே இது வந்து அண்ணன் வாண்டியா இருக்காது அண்ணே நீங்கள் வந்து ஆளுங்கட்சி கூட நல்லா இருக்கு நீங்கள் இம்மிடியேட்டாக சிஎம் பார்த்து பேசி உங்களுக்கு ஒரு பிஎஸ்ஓ வாங்கி என்ன காரணம் எங்கேயோ நீங்கள் கண்ணை ஒருத்திட்டீங்க நல்லா இருக்கு அதனால் உங்கள் கூட ரெகுலராக வம்புலத்துக்கிட்டே இருக்காங்க இருக்காங்க இந்த வம்புக்குறது எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க வீட்டு வாசலுக்கு வந்துட்டாங்கன்னு நீங்க விடவும் முடியாது விட முடியாத போது சண்டை போடுவீங்க சண்டை போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா அவங்களை வந்து ரவுடின் ரவுடின்ற மாதிரியான ஒரு விஷயம் ரவுடிசம்ன்ற மாதிரி இப்பவே உங்களோட மேட்டரை எப்படி எப்படி எடுத்து வெளியில கொண்டு செலுத்துறாங்க செலுத்துறது வெளியில் வேற சமூகம் எல்லாம் கிடையாது இந்த மூணு பேர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆள் உயர் நீதிமன்றத்துல தலைவர் வண்டியை மோதாம ஒருத்தர் சண்டை போட்டதுக்கே அவ்வளவு சண்டை போட்டீங்களே இதெல்லாம் இவரெல்லாம் என்ன சமுதாய தலைவர் அடிக்கிறாரு அடிச்சது தப்பு மாற்றமே கிடையாது அது வந்து எமோஷன்

கொடுக்குறதே அவருக்கு தான் கொடுக்கணும் மற்ற எல்லாருக்குமே ரெண்டாவது மரியாதை தான் கொடுக்கணும் அவன் அவங்க வந்து அது அவங்க வந்து அதாவது என்னன்னு சொல்கிறது எப்பயாவது பெய்கிற மழை மாதிரி சமுதாயத்துக்குன்னு போராடுற தலைவர்கள் வந்து ஊத்து தண்ணி மாதிரி நீ டெய்லி கிணத்துல அந்த தண்ணியை எடுத்து உனக்கு ஒரு பிரச்சனை வச்சுனா அவங்க தான் வந்து நிற்பாங்க பட் ஆனால் இது அரசியல் படுத்த தெரியாததுனால தான் இந்த சமூகத்தில் உள்ள மிகப்பெரிய குறைபடனா ரொம்ப இப்போ இதாக பார்த்துக்கிட்டு ஏன் மேட்ரில் நான் பார்த்ததுனால தான் அண்ணன் பேசுவாங்க இங்கே உங்களை அப்படியே நகட்டி கொண்டு போய் ரவுடியாக மாற்றிடு அது வந்து ஒரு தான் நீ அரசியல்வாதியாக இருக்கணும்னா இந்த பக்கத்தில் இருக்கணும் கொஞ்சம் எமோஷனல் ஆனால் நான் ரவுடின்னு அதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க

அவங்க வந்து நம்மளை அரசியல் பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப கண்ணுங்க இருக்காங்க இந்த கண்ணுங்கருத்தமா இருக்கா அதெல்லாம் மீறி தான் ஜெயிக்கணும் இப்போ கலைஞர் ஜெயிச்சது அப்படிதான் எம்ஜிஆர் ஜெயிச்சது அப்படியே எல்லாருமே தேவர் ஜெயிச்சதே அப்படியே ஒருத்தர் மேல ஒரு குளப்பொலியோ அல்லது இதில் எப்படின்னு கேட்டீங்கன்னா மருது பாண்டியர்களை அடுத்து தேவரை இவங்க எல்லாரையுமே ஒரு ப்ரொட்டஸ்டுக்கோ எதுக்கோ ஒன்னுக்கு அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் வெள்ளக்காரையும் வந்து யாரையுமே சுடல வெள்ளக்காரை வந்து யாரையுமே தரல நம்மள உள்ள ஒருத்தனை ஒரு பெரிய மாமாக்காரங்க எல்லா சமூகத்திலையும் மாமாக்காரங்க அவனை ரெடி பண்ணி வச்சு அவனை விட்டுதான் சுட விட்டுருக்கு இருக்காங்க ஏப்பா அதுங்க வாப்பா உனக்கு அவன் வந்து பெய்டு மிலிட்டன்ட்ற பேரில் இந்தியர்களை அனைத்தையும் சுட்டுக் கொன்றவர்கள் இந்தியர்களே தமிழர்கள் அனைத்தையும் அனைவரையும் சுட்டுக் கொன்றவர்கள் தமிழர்களே தேவமார அனைவரையுமே மிகப்பெரிய அடக்குமுறைக்கு உள்ளாக்குனது யாருன்னா தேவமார அதிகாரியாக தான் இருப்பாங்க வெள்ளக்கார என்ன சம்பளம் வாங்கி அப்படி ஒரு ஆளை ரெடி பண்ணி உங்க கூட சண்டை போட விட்டுருவாங்க அதுக்கு வந்து அது பூரா எல்லா இடத்துலையும் ஒரு ஒருத்தர் உண்டு அவன் அதுக்குன்னே விளவு வரக்கூடிய இருப்பேன் அல்லது அவன் மாமாக்காரனா இருப்பேன் ஏதாவது ஒன்று இருப்பாங்க அவங்களை ரெடி பண்ணி உங்க கூட சண்டைகளுக்கு விட்டுருவாங்க அப்படி ஒரு விஷயத்துக்கு இடம் கொடுத்துறாங்க இடம் கொடுத்துறாங்க உங்களோட பாதுகாப்பு நீங்க உறுதி படுத்துகோம். நம்ம இருந்தா நம்ம என்ன வேணாலும் எதை வேணால சாதிக்க முடியும். ஒன்னு நம்மட வர்றத நம்ம எதை வேணால பாத்துக்கு. பட் ஆனா ஏனா ரவுடிசம் கத்தி தூக்கி ஒரு விஷயத்தை செய்யறதா நம்மள மட்டும் தான் நம்மள காப்பாத்தி அரசியல் பண்ணா மட்டும் நீங்க சார்ந்த சமுதாயத்தை சமூகத்தை உங்க குறைந்தபட்சம் உங்க குடும்பத்தை கூட உங்களால காப்பாத்த முடியறது. நம்ம வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா ராமதாஸ் ஐயா அவர் சகோதரர் திருமாவளவன் அண்ணி எம்.ஆர்.ஜார் எம்.ஆர்.ஜார் ஆன நேரையில நீங்க வந்து இப்ப நான் வந்து தனி பெரும்பான்மை அரசியல் பேசறேன். பிராக்டிகலா நான் பார்க்க போகும்போது அப்படியே வரிசையா இது ஒரு சீக்வன்ஸாக எனக்கு தெரியுது இது தானா நாளைக்கு வர்றதை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறவரதே தலைவரா இருக்க முடியும் நம்ம உங்கள்கிட்ட எல்லா பலமும் உங்ககிட்டயும் எல்லா மசில் பவர் இருக்கும் உங்ககிட்ட எல்லா பவர் இருக்கும் பட் ஏமாந்துருவீங்க எங்கே ஏமாந்துக்கிட்டே வர்றீங்க நீங்க அதனால தான் அந்த பூசாரிக்கு உங்களை தெரியாதா அவ என்ன பப்பா ஹாயில் வரல வச்சா கடிக்க கூடிய அடிக்க தெரியாதுண்ணா அவன் வேணும்னே தான் அந்த வார்த்தை சொல்கிறேன் கொஞ்சம் நில்லுங்க உங்களை கோவப்படுத்துகிறாங்க நீங்கள் கோவமாயிட்டீங்க பார்த்தீங்களா அங்கே கோவமே ஆகவே கூடாது இப்போல்லாம் நாளா எப்படின்னு அப்படின்னா அப்படி முழுக்க செமிச்சு உட்காந்துருக்கேன் அப்படியா பயங்கர தைரிய பச்சு பேசுறாங்க தைரிய பச்சு பேசி நம்மளை தைரிய பச்சு பேச வச்சிருவாங்க ஒன்னு இது இப்ப இப்போ உங்களோட உங்களுக்குண்டான அரசியல் சுச்சுவேஷன் நல்லா இருக்கு நீங்க அதில் ப்ராப்பர் அரசியல்வாதியா மாறிடுங்க ப்ராப்பராக பிஎஸ்ஓ வாங்க ஸ்கேல் வாங்க உங்களுக்கு வீட்டில வந்து ரெண்டு எஸ்ஐ இருக்க மாதிரி ஏன்னா ஒரே ஒரு பிஎஸ்ஓலாம் இருக்கலாம் இந்த வேலை ஏன்னா உங்களை உங்கள் உங்களை உங்க இடத்த நகட்டி விடணும்னு நினைச்சாங்கன்னா ஒரு வேலை பாத்துருவாங்க அந்த வேலை பார்க்க விட்டுறாங்க விடுற அதுக்கு சந்தர்ப்பமே கொடுத்துட நழுவி போன சந்தர்ப்பம் நமக்கு திருப்பி கிடையாது நமக்கு உசுறு வெள்ளக்கட்டு எங்களோட பொருளாளர் கொல்லப்பட்ட செய்யமே மருதுசேனனுடைய அரசியலை முடக்குவதற்காகவே செய்யப்பட்ட ஒரு படுகொலை அரசியல் படுகொலை அதுக்கு சீக்வன்ஸ் பாத்தீங்கன்னா முன்னத்துல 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 அவங்க வந்து ரிவர்ஸ் மெக்கானிசம் கொல்லப்பட வேண்டிய கொல்லப்பட போறது குமரவேல் அதை ஏற்கனவே திட்டமிட்றாங்க இந்த திட்டமிடுறதுக்காக சீக்வன்ஸ் முன்னத்துல ப்ரீவியஸான சீக்வன்ஸ் நிறைய நடக்குது இப்ப யோசிச்சு பார்த்தோம்னா என்னடா ஜெயில் கலவரத்துல இருந்து ஆரம்பிச்சு என்ன இது ஒரு சீக்வன்ஸா இப்படி நடந்திருக்கான்ற மாதிரி உங்களுக்கு நடக்கிறது அதே மாதிரி தான் இருக்கு அதுக்காக சொல்றேன் இது வந்து அண்ணன் அண்ணன் மேல உள்ள கரையினால சொல்றது உங்களோட அரசியல் உங்க பிரயோஜன உங்களோட அரசியல் எனக்குமே பிரயோஜனப்பட என்னுடைய அரசியல் உங்களுக்கு எல்லாத்துக்கும் மேல நம்ம நல்லா இருந்தா அதை செய்ய முடியும் பஸ்மன் முத்துராமலிங்க மாமன்னர்கள் மருத்துவ ஆசையும் உங்களுக்கு எப்பவுமே உண்டு இருக்கும் நன்றி